ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேர்களை போற்றி. மேசராசி நேர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 1ஆம் இடம், முதலாம் வீடு, அங்காரகனின் ஆட்சி வீடு, செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு, மூலத்திரிகோண ஆட்சி வீடு. ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு ஜூலை 12 வரைக்கும். இப்போ வந்து நேர்களே, உங்கள் ராசிக்கு ஒரு நல்லது நடக்கு, ராசியிலே நடக்கு. ராசியில் இருக்கிற செவ்வாயை சனி பகவான் பார்க்குறாரு. சனி பகவான் வக்கர சனியாக இருந்தாலுமே தன்னுடைய மூணாம் பார்வையால் பார்க்குறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10, 11 கூடியவர், கர்மஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, கர்ம பலனை கொடுக்குறவர் சனி பகவான் தான். அவர் தன்னுடைய மூணாம் பார்வையால் பார்க்குறாரு. சனி பகவானுக்கு மொத்தம் 3 பார்வை, 3, 7, 10. மூணாம் பார்வையால் செவ்வாய் பார்க்குறாரு. மற்ற எந்த கிரகத்தையும் பார்க்கல அவர். ஏழாம் பார்வையாலும் 10ஆம் பார்வையாலும் எந்த கிரகத்தையும் பார்க்கல. செவ்வாயை பார்க்குறது நல்லதான். உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாயை பார்க்குறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா ராசியில் செவ்வாய் இருக்கிறது வந்து சில அசுர செலவு அமைப்பில் கொடுப்பாரு. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம். அவர் ஆட்சி பெற்றிருக்கிறது கொஞ்சம் ஆளுமையாக இருப்பீங்க, அதிகாரமாக இருப்பீங்க, எதுலேயும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இருந்த போதிலும் அவருடைய பார்வைக்கு பலன் இருக்கும். அவர் பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு 4, 7, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ சனி பகவான் செவ்வாயை பார்க்கறதுனால செவ்வாயோட பார்வை, கெடு பார்வை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். அவருடைய பார்வைக்கு சக்தி குறையும், வீரியம் குறையும். அதனால் செவ்வாய் வந்து இயல்பு நிலையில் இருப்பார். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார், குருமங்கள யோகம், கூடுதல் சிறப்பு தான். சரி நேர்களே, இப்போ சனி பகவான் பார்வை பெற்ற செவ்வாய் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதனாகவும் இருக்கிறாரு, ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் இருக்கிறது. சரியா? தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் வீண் அலைச்சல் பிரயாணம் இருக்கும். மற்றபடி கையில் காசு பணத்தெல்லாம் நல்லா கொடுத்துருவார். இந்த ஜூலை ஆரம்பமே நல்லா இருக்குது. ஜூலை பிறந்தது, மேசம் வளர்ந்தது, மேசம் உயர்ந்தது சொல்லலாம். ஏன்னா மேசத்துக்கு வந்து இப்போ உயர்வான காலமாக பார்க்கப்படுகிறது. 3ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். 4ஆம் இடத்துல புதன் வந்து தனித்த புதனாக இருக்கிறாரு. ஒரு கேந்திரத்தில் 6 குடையவன் இருக்கலாம். 6 குடையவன் வந்து பாவர் தான். ஸோ ஒரு பாவர் என்ற முறையில் புதன் வந்து ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் நல்லா இருக்கும். சரியா? அதுபோல் கர்மகாரகன் சனி பகவானும் வக்கர நிலையில் இருக்கிறது. 11ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறது நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். முக்கிய பணி வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சம்பளம் உங்களுக்கு வந்து இழுவை இல்லாமல் கிடைக்கும். சம்பளத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சம்பளத்தில் உயர்வும் கிடைக்கும் இந்த ஜூலை மாதம். அதுபோக உங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு சேர வாய்ப்புள்ளது. அதாவது தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஃபினான்ஷியல் கண்டிஷன் நல்லாயிருக்கும். அது போக ப்ரொமோட்டர்ஸ், முதலீட்டாளர்கள், பெரிய பெரிய ஓனர்ஸுக்கெல்லாம் வந்து கையில் கையிருப்பு நல்லாயிருக்கும். எதிர்கால நலங்கிறது நீங்கள் வந்து நல்ல காரியங்கள் நிறைய செய்யலாம். வருமானம் அதிகமாக இருக்கும். சரியா? கையில் காசு பணம் அதிகமாக இருக்கிறதுனால மனசில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. செய்யும் காரியத்தில் நல்ல வெற்றி இருக்கும். காரிய அனுகூலம் இருக்கும். காரிய வெற்றி இருக்கும். மூணாம் இடத்துல சூரியன் இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். அவர் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ இந்த ஆணி மாதம் முழுக்க மூணாம் இடத்துல இருக்கிறனால ஜூலை மாதம் ஃபஸ்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வண்டி வாகனத்தில் வந்து புதுசாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பைக்கோ காரோ உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இது பொதுவாக அதாவது வண்டி வாங்கணும் அப்படின்னா எல்லாராலும் வாங்க முடியாது, சிலரால் வாங்க முடியும். வாகன யோகம் இருக்கிறவங்களுக்கு வாங்க முடியும். இப்போ உங்களுக்கு 4 கூடியவன் தசை நடக்குது. நீங்கள் மேச ராசியில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. 4 கூடியவன் தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக அந்நேரத்தில் வண்டி வாகனம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். அந்த காலகட்டத்தில் மற்ற வேலையெல்லாம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் இருக்கும். வயதானவர்கள், கொஞ்சம் அசதியாக இருக்கிறவங்க, வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரியா? தேக ஆரோக்கியத்தில் நல்லா இருப்பீங்க. வாட்டர் மேபி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களை சுற்றி ஒரு சுகமான சூழ்நிலை இருக்கும் வயதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கோச்சாரத்தில் பலன்கள் வந்து பொதுவாக எடுத்துக்கணும். ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்கள் இருக்கும். இப்போதைக்கு வந்து மேசராசிக்கு ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியில் செவ்வாய் இருந்தாலுமே அவர் சனி பார்வைப்பட்டு ஒரு கட்டுக்குள்ளே வராரு. அந்த கட்டுக்குள்ளே செவ்வாய் வர்றதுனால நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடத்துல இருக்க புதன் வந்து புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு. ஒரு பரகுற சிந்தனை இருக்கும். சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கும். ஒரு யதார்த்தமாக இருப்பீங்க. எல்லாரையும் வந்து ஒரு அரவணைச்சு போவீங்க. குறிப்பாக வந்து வாகன தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸ் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்லேயும் வீட்டுக்கு தேவையான வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பீங்க. சில பேர் வீட்டை வந்து புதுமைப்படுத்துவீங்க. வீட்டில் எதனாச்சும் இன்டீரியர் டெக்கரேஷன், அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கலைப்பொருட்கள் வாங்கி வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. படித்த மாணவர்கள் ட்ரைனிங் போகிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பேச்சாளர்கள், டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், டப்பிங் பொருள் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், கலை வித்வான்கள் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்டவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாயாரின் சுகம் நல்லபடியாக இருக்கும். சரியா? மேசராசியில் பிறந்தவருடைய அம்மாவுடைய அரவணைப்பு நல்லாயிருக்கும். தாயாருடைய சுகம் நல்லாயிருக்கும். சொத்துக்கள், புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. வியாபாரம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால் வியாபாரிகள் வந்து நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். எளிமையாக இருந்தாலும் இனிமையாக இருப்பீங்க. சகல வசதிகளும் இருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருப்பீங்க. எளிமையும் இருக்கும், இனிமையும் இருக்கும். சரியா? அதனால் காசு வந்து தேவைக்கு தான் வேணும் அப்படின்னு கிடையாது. கொஞ்சமாக பட்ஜெட் இருந்தாலுமே சந்தோஷமாக இருப்பீங்க. மனிதனுக்கு சந்தோஷம் தான் வேணும். சரியா நேர்களே? 20,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு கடன் இல்லாமல் வாழ்க்கை நடத்துகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க நாட்டில். 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு கடனோட இஎம்ஐ கடனில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து உங்களுக்கு எளிமையாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். சரியா? அந்த இதை வந்து நீங்கள் வந்து கிரக நிலைகள் கொடுக்கறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து கிரகமலை யோகத்தில் கிரகங்கள் இருக்குது. இதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். இருந்தாலும் அந்த கிரகமலை யோகம் வந்து ராசிக்கு 11, 12, 1, 2, 3, 4 இப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரகமாளிகை யோகம் ஒரு பூக்களால் செய்த மாலை போல் அடுத்தடுத்து கிரகங்கள் இருக்கிறது நல்ல சிறப்பு தான். குரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, சுய இயல்பில் இருக்கிறாரு, சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 4 கூடவன் சாரம் வாங்கியிருக்கிறதுனால மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்க, பூத்தோட்டம் வச்சுருக்கிறவங்க, தோட்டக்கலை பயின்றவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். அதுபோக வந்து வியாபாரம் பண்ணுறவங்க, மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, பழக்கடை வச்சுருக்கிறவங்க, ஜூஸ் கடை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். ஹோட்டல், சிற்றுண்டி சாலை வச்சுருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் இன்றைக்கி உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு, பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார், கூடுதல் சிறப்பு தான். சந்திரன் குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. அடுத்து வந்து குருச்சந்திர யோகத்தில் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 9 நாள் கூடியவர்கள் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு கேந்திர கோணாதிபதிகள் 2ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு தான். சரியா? அதான் சொன்னேன், ஜூலை பிறந்தது மேசம் உயர்ந்தது. மேசத்துக்கு வந்து ஜூலை மாதம் ஸ்டார்டிங் நல்லா இருக்குது. அடுத்து சந்திரன் 3ஆம் இடத்துக்கு போவார். அமாவாசை சந்திரன் இருந்தாலுமே சூரியன் கூட சேர்ந்து சர்வ அமாவாசை வரும். சரியா? அமாவாசை வந்தாலுமே சுக்கிரன் கூட சேர்ந்து அவர் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது நேயர்களே. அடுத்து அமாவாசை முடிஞ்சோன்னு வளர்பிறை வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் சொந்த வீட்டுக்கே போவார். புதன் கூட சேர்ந்து சேர்றது நல்ல அமைப்பு தான். சந்திரன் புதனும் இணையிறது வந்து கூடுதல் சிறப்பு தான். அமாவாசைக்கு பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு லிஃப்ட் இருக்கும். சரியா? அதனால் மேசராசிக்கு வந்து ஜூலை மாதம் வந்து மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து கிரக பயிற்சிகளும் நடக்குது. புதன் பயிற்சி ஆயிட்டார், சுக்கிரன் பயிற்சி ஆறாரு. அவர் வந்து 6ஆம் தேதி பயிற்சி ஆறாரு. 6ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்துல பகைமைப்பட்டாலுமே சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் வீட்டுக்கு போகிறது நல்லதான். ஏன்னா சுக்கிரன் பயிற்சியாக போகும்போது சந்திரன் வந்து அமாவாசை சந்திரன் வந்து வெளியே வந்துடுவார். வளர்பிறை சந்திரன் இருப்பார். கூடுதல் சிறப்பு தான். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு வந்து சனி பகவான் சாரம் எடுக்கிறாரு. ஜூலை 8ஆம் தேதி சனி உங்கள் ராசிக்கு 10, 11 கூடையவன். 10, 11 கூடிய இடத்துல ராகு 12ஆம் இடத்துல எடுக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கதா செய்யும். அதை தவிர்க்க முடியாது. தொழில் முனைவோர்களுக்கு இடமாற்றம் இருக்கதா செய்யும். இல்லைன்னா ஊர் டூர் எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து ராகு கொடுப்பாரு. ஏன்னா ராகு வந்து சதா இயங்கிட்டே இருக்கிற கிரகம். ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களை வந்து ஒரு ரவுண்ட்ஸுக்கு அனுப்பி விடுவார். அந்த அமைப்பு இருக்க தான் செய்யும். அதுபோக 10 கூடிய சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து தொழில் முனைவோர்கள், தொழில் முதலீட்டாளர்களுக்கெல்லாம் ஒரு பிரயாண அலைச்சல் இருக்க தான் செய்யும். ஆனால் அது லாபமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராகு வந்து சனி சாரம், கர்ம லாபஸ்தானாதிபதி சாரத்தில் தான் போகிறாரு. கர்மங்கிறது தொழில், லாபங்கிறது அந்த தொழிலால் உண்டாகிற வினை. ஸோ அந்த தொழிலால் உங்களுக்கு வந்து லாபம்ங்கிற வினை நல்லபடியாக இருக்கும். சரி நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன். மேசராசிக்கு வந்து குருவை பற்றி பேசியிருந்தேன். அந்த குரு தசா புத்தி போடணும். அந்த 16 வருடத்துக்கு குரு ஒவ்வொரு புத்தியில் என்ன பலன்கள் தருவாருங்கிறத நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் செவ்வாயை பார்க்கிற அந்த ஒரு சாராம்சத்துக்காக தான் போட்டேன். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து ரெண்டாம் இடமும் வலுப்பட்டு தான் இருக்குது. குரு வந்து சந்திரன் சாரை எடுத்திருக்கிறாரு. ரோஹிணி ரெண்டாம் பாதம் எடுத்து போயிட்டுருக்கிறாரு. நல்ல விதமாக தான் இருக்குது. இப்போதைக்கு ராசிக்கு முன்பின் ரெண்டு வீடும் நல்லா இருக்குது. 12ஆம் வீடும் நல்லா இருக்குது, ரெண்டாம் வீடும் நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். வழிபாடு வந்து நீங்கள் வந்து சிவனை தான் கும்பிடணும். சரியா? சிவபெருமானை தான் கும்பிடணும். சிவபெருமானை கும்பிடுங்க. சனிக்கிழமை தோறும் சிவன் ஆலயத்துக்கு போய் சிவபெருமானை கும்பிடுங்க. நவக்கிரகங்களுக்கு வழக்கு போட்டு வாங்க. மற்றபடி வேறு எந்த தோஷமும் இல்லை ராசிக்கு. சரியா? செவ்வாய் இருக்கிறாரு, சனி பார்வையில் இருக்கிறாரு. காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சனி வந்து செவ்வாய் பார்க்குறதுனால தேய்பிறை அஷ்டமி வரும்போது காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இல்லைன்னா சிவாலயத்துக்கு போகிறது நல்லது தான். அங்கே காலபைரவர் இருப்பார், அவருக்கு வழக்கு போட்டுவாங்க, அவரை கும்பிட்டுவாங்க. செவ்வரளி பூ சாத்துங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேசராசிக்கு ஜூன் மாதம் நன்றாகத்தாங்க இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாயாரோட அன்பு இருக்குது. கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். கூட்டு தொழில் பங்கு செஞ்சு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். தேக ஆரோக்கியத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குரு அப்பலுக்கென்று பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை குரு பார்க்குறது வந்து கூடுதல் சிறப்பு தான். வெளிநாடு போகிறவங்களாம் போங்க. சரியா? வெளிநாடு வெளிமாநில அந்நிய தேச தொடர்பு எதுவும் கிடச்சிச்சின்னா போயிட்டு வாங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து குருதசை நடக்கிறவங்களுக்குலாம் அந்த தொடர்பு நல்லபடியாக கொடுப்பார். ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்பு, வெளி மாநில தொடர்பு, இதன் மூலம் பணம் வர்றதுக்கு நல்லபடியாக வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு இடத்த விட்டு நகண்டு போய் பணம் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்கணும். அந்த அமைப்பை வந்து குரு பகவான் கொடுப்பார். அது பர்டிகுலராக குரு தசை நடக்கிறவங்களுக்கு கூடுதலாக வாய்ப்பு இருக்கும். ஆனால் குரு தசை நடக்கிறவங்களுக்கு வயசாயிரும். இருந்தாலும் அனுபவத்தின் ரீதியில் வெளிநாடும் இல்லைன்னா வெளி இடத்துக்கு போகலாம். ஓகே, அது உங்களுடைய ஜுய ஜாதக அமைப்பை பொறுத்து. அதுபோக வந்து ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு 12ஆம் இடத்துல இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாரு, விரயத்தை கொடுப்பாரு, டென்ஷனை கொடுப்பாரு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. 12ஆம் இடத்துல ராகு தனியாக தான் இருக்கிறாரு. பாவகிரகங்கள் பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. அதான் பெரிய விஷயம். ராகு வந்து என்றைக்கும் தனித்து நிசப்தமாக இருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் மற்ற கிரகங்கள் கூட சேரக்கூடாது, மற்ற கிரக பார்வைக்கு வரக்கூடாது. அப்படி வராமல் இருந்தாருன்னா அவர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார். அவருக்கு வீடு கொடுத்த குரு இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறதுனால குருவுக்கு ஏற்ற மாதிரி தான் ராகுவின் செயல்பாடு இருக்கும். ஏன்னா ராகுக்குன்னு சொந்த வீடு எதுவும் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி தாங்க நிலைமையை வச்சுக்கிடுவார். அதனால் ராகுவால் எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன், மூணாம் இடத்துல சுக்கிரனுக்கு மறைவு தான். சூரியன் கூட சேர்ந்து அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார். ஸோ உங்கள் ராசிக்கு 7 7 2 கூடையவன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் மூணாம் இடம் சின்ன மறைவு ஸ்தானம் தான். உங்களுக்கு வந்து 6ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நல்ல அமைப்பு தான். 7 2 கூடையவன் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லா இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்பரிசம் நல்லபடியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் நல்லா இருக்கும். பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும். நல்லா பேசி பழகி சந்தோஷமாக இருப்பீங்க. 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி கூட்டு தொழில் நல்லா இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போகிறதும் ஒரு வைக்கு நல்லதான் உங்களுக்கு. ஆனால் கடகத்தில் பயமை பெறுவார், அதான் பெரிய விஷயம். கடகம் வந்து சுக்கிரனுக்கு ஆகாத இடம், பகமை உள்ள இடம். பகமைனா என்ன, கொஞ்சம் மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது, கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. குறுக்கு வழியில் போகலாமான்னு ஒரு எண்ணம் இருக்கும். இருந்த போதிலும் சுக்கிரன் ஒரு நீர் கிரகம், ஒரு நீர் ராசியில் இருக்கிறதுனால இயல்பு நிலையில் இருப்பார். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க, குதூகலமாக இருப்பீங்க. குடும்பத்துக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. கொஞ்சம் வந்து என்ன ஆடை ஆபரணம் இது மேலே ஒரு நாட்டம் இருக்கும். கொஞ்சம் கலகலப்பாகவும் இருப்பீங்க. சரியா? ஏன்னா நீர் ராசியில் நீர் கிரகம் இருக்குது, நல்ல அமைப்பு தான். அங்கே சூரியன் வந்துடுவார். சூரியன் 16ஆம் தேதி வருவார். ஆடி 1ஆம் தேதி அவரும் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். வந்தாலும் அவரும் ஸ்தான பலம் பெற்று இயல்பு நிலையில் தான் இருப்பார். 4ஆம் இடத்துல அரைப்பாவர் இருக்கலாம். சூரியன் ஒரு அரைப்பாவர், அவர் 4ஆம் இடத்துல இருக்கலாம். சரியா? அங்கே ஒரு கூட்டணி வரும், திரிகர கூட்டணி வரும். சூரியன் சுக்கிரன் புதன் 4ஆம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் இருப்பாங்க. ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். உங்களுக்கு அட் பர்சன்ட்டு எப்படி தசாபுத்தி நடக்கு, லக்கண ரீதியாக உங்களுடைய கவலைகள், குடும்ப பிரச்சனைகள், உங்களுக்குள்ள தனிப்பட்ட வருத்தங்கள், இன்பங்கள் துன்பங்கள் எப்படி இருக்குன்னு அதை பார்த்து சொல்லலாம். ஏன்னா ஜனன ஜாதகத்தை தனியாக பார்த்தா தான் தனி ஒரு மனித மேசராசியில் பிறந்தவர்களுக்கு, அஸ்வதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்டவங்களுக்கு தனிப்பட்ட சில தகவல்கள் சொல்லணும்னா ஜனன ஜாதகத்தை தான் செக் பண்ணணும். கோச்சார பலன்கிறது பொது பலன்கள் தான். கோச்சாரத்தில் நல்லபடியாக வருகின்ற கிரகங்கள், நல்ல நிலைமையில் இருக்கிற கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நடக்கும். அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட வீட்டுக்கும் அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட காரணிகள் காரகத்துவம் நல்லபடியாக இருக்கும். சரியா? காரகத்துவம்னா அந்த கிரகத்தோட செயல்பாடுகள். இப்போ செவ்வானா சகோதர காரகன், குரு தனகாரகன், புத்திரகாரகன், புதன் வித்யாகாரகன், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குமே முக்கியமான காரணிகள் இருக்குது. அந்த முக்கியமான காரணிகள் வந்து நம்ம மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப பங்கு வகிக்கின்றன. அந்த பங்கு நமக்கு கிடைக்கும். சரியா? இப்படி தான் எடுத்துக்கணும். புதன் வந்து நல்ல நிலைமையில இருந்தாருன்னா மேச ராசியில் அறிவுபூர்வமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இப்போ புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மேச ராசியில் உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? உயர்கல்வி படிக்கிறவங்க, தொழிற்கல்வி படிக்கிறவங்க, டிப்ளமோ ஹோல்டர்ஸ், ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்து செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி தான் பலன்கள் கன்வெர்ட் ஆகும். ஓகே நேயர்களே, what ever maybe இந்த ஜூலை மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஆரம்ப கட்டம் சிறப்பாக இருக்குது. மொதல் 10-15 நாட்கள் மிக நல்லா இருக்குது. வழிபாடு ஏற்கனவே சொல்லிட்டேன், சிவன் ஆலயத்துக்கு போங்கன்னு பாருங்கள். ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. கந்தசஷ்டி கவசம் படிங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டில் கந்தசஷ்டி கவசம் படுத்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு, அசுபதி பரணி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.